coimbatore விழாவின் போது தமிழ்நாடு கேட்டர்ஸ் அசோசியேஷன் சார்பில் மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி 2024 நடைபெறவுள்ளது. இதற்கான அறிமுக நிகழ்ச்சி இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு கேட்டர்ஸ் அசோசியேஷன் உறுப்பினர்கள், coimbatore விழா ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் இந்துஸ்தான் கல்விக் குழும உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த அறிமுக விழாவில் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி 2024ற்கான லோகோ வெளியிடப்பட்டது. நவம்பர் 30, டிசம்பர் 1 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள இந்த உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சியில் 400க்கும் மேற்பட்ட உணவு வகைகள், 1000த்திற்கும் மேற்பட்ட கேட்டர்ஸ், 3000த்திற்கும் மேற்பட்ட சமையல் வல்லுநர்கள் மற்றும் 50,000த்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். தமிழ்நாடு கேட்டர்ஸ் அசோசியேஷன் மாநில பொதுச் செயலாளர் தயாளன் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் kovai விழா நவம்பர் 23 முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. அவங்களோட விழா கூட சேர்ந்து coimbatore தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் ஒரு பெரிய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடத்த பிளான் பண்ணியிருக்கோம். இது நவம்பர் 30, டிசம்பர் 1 ஆகிய 2 நாளில் நடக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 25,000 பேர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். 2 நாளைக்கு 50,000 பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இது யார் செய்ய போறா அப்படின்னு கேட்டால், இது வந்து நாங்கள் கேட்டரர்ஸ், தமிழ்நாடு கேட்டரர்ஸ் இப்போதைக்கு 450 மெம்பர்லேருந்து 500 மெம்பர் வரைக்கும் இருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். இது கூட மேலும் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கேட்டரர்ஸ் மொத்தம் 1000 பேர் சேர்ந்து இதை பிளான் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் இது சிறப்பு, இதில் வந்து நிறையா நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னன்னா, அன்னைக்கு ஈவினிங் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இது நடக்க போகிற இந்த உணவு திருவிழாக்கு நிறையா விஐபிஸ் வராங்க. நிறையா அங்கே அந்த அன்னைக்கு இருக்கிற ஈவெண்ட் லைக் டான்ஸ் காம்படிஷனுக்கு, சாரி குக்கிங் காம்படிஷன் இருக்குது, டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. சினி ஃபீல்ட்லேருந்து கொஞ்சம் பேர் இன்வைட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை பற்றி இன்னும் முடிவெடுக்கல, இனிமேல் தான் அது முடிவு பண்ண போகிறோம். ஸோ அந்த ஈவினிங் வந்து 2 நாள் ஈவினிங் உள்ளே வந்தாங்கன்னா வர மக்கள் வந்து ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டோட வெளியே போவாங்க. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஃபுட்டு ஸ்ப்ரெட்டு ஒரு 350லேருந்து 400 வெரைட்டி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 400 வெரைட்டி வந்து ஒரு 800 ருபீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 500 ருபீஸும் பெரியவங்களுக்கு வந்து 800 ருபீஸும் இது பிளான் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக ஆன்லைன் புக்கிங் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இன்னும் முடிவு எடுக்கல. இதுவும் எல்லாமே பிளான்ல தான் இருக்குது. ஓ, ஹோட்டல் சங்கம் வந்து அவங்க நிறைய ஹோட்டலையே சேர்ந்து தனித்தனியாக ஃபுட்டு இருக்குது, தனித்தனியாக குசைன்ஸ் இருக்குது, அவங்க தனித்தனியாக பண்ணியிருந்தாங்க. பட் நாங்கள் எல்லா கேட்டர்ஸும் சேர்ந்து ஒரே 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 ஈவெண்ட்டாக ஒரு அந்த எல்லா குசைன்ஸும் மல்டி குசைன் ஒரே இடத்துல கொண்டு வர போகிறோம்.
ஸோ இது திருமணம் ஒரு திருமணத்துக்கு வந்தீங்கன்னா அது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஒரு 350லேருந்து 400 வெரைட்டி கொடுக்குறோம். எல்லா குசைனும் கொடுக்குறோம். South Indian, North Indian, Chinese, western foods எல்லாமே கொடுப்போம். ஆமாம், உணவு திருவிழா தான் மெயின். இதில் இதுக்கு உள்ள வந்த மக்கள் வந்து உணவு அருந்தி விட்டு அங்கே அந்த 3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான அங்கே என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ஸும் இருக்கும். இது கூட திருமண கண்காட்சி நடத்த போகிறோம். அதை வந்து அதில் வந்து நிறைய டெக்கரேட்டர்ஸ், ஃபோட்டோகிராஃபி, ஜுவல்லர்ஸ், வேற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்காரங்க, மற்ற இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே, ஒரு ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கலாம், எல்லாமே இதில் கலந்துக்க போகிறாங்க. வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நான்வெஜ்ஜில் ஒரு 20-25 வெரைட்டி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டர்ஸ் ஒரு 10 ஸ்டார்டர்ஸ், பிரியாணி ஒரு 5 வெரைட்டி பிரியாணி, கிரேவிஸ் ஒரு 5 வெரைட்டி, அந்த மாதிரி. இதில் வெஜிடேரியன் நிறையா இருக்கும், நான்வெஜ் அதுவும் ஈக்குவலாக இருக்கும். பட் எல்லாமே சேர்ந்தா ஒரு 400 ஒரு 300லேருந்து 350 ஐட்டம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். kovai விழா வந்து ஏற்கனவே வந்து பல சாதனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவங்க கூட சேர்றது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை. அவங்க ஏற்கனவே இந்த ஈவெண்ட் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்ன்றதுனால நாங்கள் இதை வந்து மேலே ரொம்ப மேலும் சிறப்பாக அமையறதுக்கு அவங்க கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு எல்லாரும் ஒரு முடிவோட தமிழ்நாடு கேட்டர் அசோசியேஷன் ஒரு முடிவு எடுத்து பண்ணிட்டோம். இப்போதைக்கு ஆன்லைனில் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து ப்ரீ புக்கிங் இல்லாமல் வந்து இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை வந்து பண்ண முடியாது. அதனால வந்து ஆன்லைனில் தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா டைரெக்டாக அங்கே வந்து எவ்வளோ பேர் சாப்பிட போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு கணக்கெடுக்க முடியாது. உடனே குக்கிங்கும் பண்ண முடியாது. ஒரு 10,000 பேர் வராங்க அப்படின்னா 10,000 பேர் குக் பண்ணலாம். 25,000 பேர் பிளான் பண்ணியிருக்கோம். அது அந்த ப்ரீ புக்கில் வந்து எவ்வளோ பேர் தெரியுமோ அந்த அளவுக்கு குக்கிங் பண்ணலாம். வேஸ்டேஜும் கண்ட்ரோல் ஆகும். இதில் நிறைய பிளாஸ்டிக்ஸ் இப்பயே நாங்கள் வந்து மண்டபத்தில் வந்து நிறைய பேர் நாங்கள் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை. மோஸ்ட்லி நாங்கள் இருக்கிற சங்கத்தில் இருக்கிற கேட்டரிங் யாருமே வந்து பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு பதிலாக மண் குழலை யூஸ் பண்ணுறோம், பேப்பர் பக்கி பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறோம், மரத்திலான ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது கட்டாயமாக சாத்தியம் தான்.
எங்களோட ஒர்க்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் சர்வீஸ் தான். இந்த சமூகத்துக்காக என்ன ஒரு பெஸ்ட்டான ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ண முடியுமோ அதுக்காகத்தான் இந்த உணவு திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த உணவு திருவிழாங்கிறது வந்து வணிகத்துக்காக நாங்கள் பண்ணல. ஆனால் எங்களோட இது வந்து ஒரு சின்ன தொகையை ஃபிக்ஸ் பண்ணி அந்த சின்ன தொகை மூலியமா அங்கே வரக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சுவையான உணவுகளையும் நிறைய வகைகளையும் கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் எங்களோட வணிக நோக்கம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உள்ள என்ட்ரி டிக்கெட் 800 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வரும்போது 400 வகையான உணவுகள் அங்கே இருக்கு. இதுக்கு வந்து நீங்க கணக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா அது சேரவே சேராது. அதாவது வந்து ஹோட்டலர் அசோசியேஷன் பண்ணின உணவு திருவிழாவுக்கும் நாங்கள் பண்ற உணவு திருவிழாவுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட். இல்லை, ஒன்லி பஃபே தான். டைனிங் வந்து கொடுக்கவே முடியாது கண்டிப்பா. 20,000 பேர்த்துக்கு 400 ஐட்டத்துக்கு வந்து அப்படியே இலையில வச்சாலும் எத்தனை ஐட்டத்து இலையில வைக்க முடியும்?
400 ஐட்டம் வந்து பரிமாறுறது கஷ்டம்.
முடியாது. இது வந்து ஒன்லி பஃபே மட்டும்தான். வேணுங்கிறவங்க வேணுங்கிற உணவுகளை தேடி தேடி வாங்கி எடுத்து சாப்பிடலாம்.
kongu மண்டலத்தை சார்ந்த ஒரு kovai மக்கள் தான் வந்து நிறைய இப்போ நம்ம உலக பிரசித்தி பெற்று கேட்ரிங் துறையில் வந்து சாதனை பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்கள் உறுப்பினர்களும் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷனோட தலைமையிடமே வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்குது. kovai விழா அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக அமையணும், ஒரு நம்ம ஊர் நோம்பி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் coimbatore விழாவே துவங்கப்பட்டது. அதை இன்னும் மெருகூட்டுற விதமாக kongu சார்ந்த நம்ம சிறுதானியங்களையும் அந்த உணவுகளையும் இன்னும் உலக அளவில் இதை கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இங்கே kovai விழாவில் நம்ம இந்த ஃபங்க்ஷனை பண்ணுறோம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எப்போதும் போல எங்களுக்கு வேணும். நீங்கள் எல்லாரும் கூட இருந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம kovai மக்களுக்காக நம்ம kovai விழாவில் சிறப்பாக செயல்படுத்தி இதை வந்து நல்லபடிய முறையில் நடத்தி கொடுப்போம்.
இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக மாற்றுறதுக்கும் அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த அமைப்பு வந்து ஏற்பாடு பண்ணி செய்வாங்க.